ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீல் மேக்கர் வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இந்த மாதிரி நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சு மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுக்கலாம். நல்லா சுடுதண்ணியில் நல்லா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா புழிஞ்சி அலசி புழிஞ்சி எடுத்துக்கலாம். அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போகணும். அதனால் நம்ம பச்சை தண்ணி ஊற்றி புழிஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா உப்பி நல்லா பொசு பொசுன்னு வரணும். பாருங்கள், இப்படி வரணும். நம்ம இதை எடுத்து மாற்றிக்கலாம். ஃபேன் வச்சுக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு எடுத்துக்கலாம். வரமிளகா, காஷ்மீரி மிளகா எடுத்துக்கலாம். நான் கலருக்கு தான் காஷ்மீரி மிளகா கொடுத்துருக்கேன். கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் சேர்க்காம வறுத்துக்கலாம். கசகசா சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. அரை ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கலாம். புழுங்கல் அரிசி வறுத்தாச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம், ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். கூட நாலே நாலு கடலை சேர்த்துக்கலாம், பொட்டு கடலை. இதை நம்ம இப்போ நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயை வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரே ஒரு தக்காளி இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். உப்பு எடுத்துக்கலாம், தேவையான அளவு உப்பு. மஞ்சள் சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி வச்ச மிளகா, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு சாந்து சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த உப்பு காரமெல்லாம் அதில் பிடிச்சி நல்லா கொதி வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா அப்படி கொதி வரட்டும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் தைராய்டு இருக்கிறவங்க வந்து இதை அதிகம் எடுத்துக்கக்கூடாது. தைராய்டு இருக்கிறவங்க இதை அதிகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தொண்டைக்குழிக்கிட்ட இந்த சதை வந்து தொங்குனாப்புல வந்துடும். அதனால் வந்து தைராய்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. நார்மலாக இருக்கிறவங்க நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கறி கறி குழம்பு மாதிரியே இருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா சப்பாத்தி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அது சுட சாதத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி பதத்தில் எடுத்துக்கலாம். நீங்கள் கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்ட வச்சு நல்லா கொல கொலன்னு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா ட்ரையாக எனக்கு வேணும். அதனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.